ா கோய்ந்தா திருப்பதி தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போற கோயந்தா கோயந்தா கோயிட்டா போடு கோய்த்தா கோய்ந்தா தித்தி பாய்க்கிறேன் கொஞ்சம் போடு கோய்தா போடு கோய்தான்

ஏடா கோடையிடி குமாரு டேய் கல்லுண்ட ஐயோ பாவாட உங்களுக்கு எப்பட்றா மனுஷன் இருந்தது என்ன விட்டுட்டு போறதுக்கு டேய் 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 இந்த உலகத்துல கொள்ளையடிக்கலாம் கூல கூட பண்ணலாம் அவளுக்கெல்லாம் அந்த கிருமத்தோட தீந்துச்சு சாமி ஏமாத்துறவனுக்கு மூணு தலைமுறைக்கு போகறவும்டா டேய் கோடையிடி குமாரு அவன் எப்படி சாவோம் தெரியுமா ஹ ஹ வேண்டாம் நீங்க மூணு பேரும் எனக்கு வேணும்டா

நினைக்கிற கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம் பின்னாடி பாரு யாருமே இல்ல ஆமா ஆனா இருந்தாலும் என்னமோ நம்மளை தடுக்குதே ஆமாண்டா

இந்த நேரம் கஷ்டப்பட வேண்டியா இருக்குதுப்பா இன்னைக்கு என்ன மாமா வாடி என் தங்கம் சரக்கு காலி ஆயிடுச்சா ஆமாடி தங்கம் அவள அடிச்சிருக்க உனக்கு பத்தாது உனக்காக தான் ஆசையா ஒரு ஆஃபே வாங்கி வந்திருக்கேன் என் தங்கம் என் தான் உனக்கு எவ்வளவு பாசம் அடுத்த வேலைக்கு ரெடி ஆயிடுச்சு